வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து நர்சரிக்கு வந்திருக்கோம். இது மதுரை ரோடு, திண்டுக்கல் டு மதுரை அந்த ரோட்டில் இருக்க நர்சரி. இது வந்து மாதா நர்சரி. இங்கே தான் எல்லா பிளான்ட்டும் நாங்கள் எப்பவுமே வாங்குவோம். இது நம்ம வீட்டில் இருக்க எல்லா பழங்கள் அந்த மரங்கள் கூட இங்கே வாங்கினோம் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் காட்டுறோம். வாங்க உள்ளே வாங்க. பாருங்க, அரளி
இல்லை, இங்கே வடகாட்டில் ஒருத்தர் சொன்னார், இங்கேருந்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னு. கோடங்கி வீட்டுக்காரங்களா? அந்த அந்த உடனேக்காரங்க யாரும் இங்கே இருக்காங்களா?
ரோஸை வாங்குறேன். பாருங்க, நல்லா இருக்கு லாவெண்டர்.
இல்லை, அந்த பைசல் மலைக்கு கொடுத்துருக்கோம். ஆயிரத்தி இரநூறு வந்து
ஆ டெல்லி கனகாமரம். இங்கே பாருங்க, நல்லா வெரைட்டி, நல்லா அழகாக இருக்கு பாருங்க.
இந்தாங்க பாத்து
இந்த இங்கெல்லாம் ரோஸு எல்லாமே இங்கே இருக்கு.
வீடியோ. ம் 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 ம்
பாருங்க, எப்போதுமே நம்ம வாங்குறது காரணம் தான். ரோஸ்லாம் நல்லா இருக்கா?
ம்.
நீங்கள் வர்றதா இருந்தால் இந்த மதுரை டு திண்டுக்கல் ரோடு, இங்கே தான் நம்ம நர்சரி இருக்கு. பாருங்க ரோஸ், வாங்க நல்லா குரோட்டன்ஸ், அது இதுகளுமே இருக்குது. நமக்கு வேண்டிய எல்லா வெரைட்டி எல்லா பிளான்ட்டுமே இருக்குது. ஆ பாருங்க, எல்லா பூ அங்கே பாருங்க. அது என்ன மரம்?
Foxtail palm.
அது வா வாங்க. என்ன மரம்
Foxtail palm.
அந்த செடி நம்ம வீடியோவில் கட்டிருக்கோம்ல அது மாதிரி சீமையில் இந்த ஆப்பிள் பேர், ஆப்பிள் பேர் தானே. வெள்ளை பூ பாருங்க.
பாருங்க, வீடியோ ஆஃப்ல இருக்கு. ஆ.
ஆ இங்கே பாருங்களே, அதெல்லாம் அழகாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? இங்கே பாருங்களேன், அழகாக இருக்குது பாருங்க. அது நாங்கள் வாங்கியிருக்கிறது வந்து சாத்துக்குடி ஒரு பிளான்ட் வாங்கியிருக்கோம். சர்வ சுகந்தி அது பிரியாணியில் அது ஒன்று வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து ஒரு கனகாமரம், டெல்லி கனகாமரம் அது வாங்கியிருக்கோம். அப்புறம் ஸ்வீட் லெமன் வாங்கியிருக்கோம். அவ்வளோதான் வாங்கியிருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளெல்லாம் பெரிய காடு மாதிரி வளர்க்குறாங்க. எல்லா வெரைட்டி எல்லா இதுவும் இருக்குது. காடு மாதிரி. இங்கே வருங்களே சாத்துக்குடிங்க. இது வாங்கலாம்னு நினச்சோம், ஆனால் கொண்டுட்டு போக முடியாதுன்னு வாங்கலை. இங்கே பாருங்க, காயோடையே சாத்துக்குடி இதுதான் காட்டினாங்க. நாங்கள் தான் வாங்கலை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அந்த ரோட்டில் மெயின்லேயே இருக்குது. அதெல்லாம் பார்த்தா வெறும் பிளான்ட்டு தான். அதெல்லாம் எடுக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகும். இங்கே ஒரு நாளைக்கு நான் பெரிய வீடியோவாக போடலாம் ஒரு நாளைக்கு நேரம் கிடச்சா. அப்புறம் எல்லா மரங்களும் எல்லா இதுவுமே இருக்குது. நம்ம விலையும் ரொம்ப சீப்பாக தான் இருக்கும்.
இந்த பூக்கள் மட்டும் இதெல்லாம் பாருங்க, எல்லாம் ஆல் சீசன் மேங்கோ எல்லாமே இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பூரா இன்னுமே ரொம்ப இருக்குது. பார்க்கணும்னா நான் ரொம்ப லேட் ஆகும். எல்லாம் குரோட்டன்ஸ். இங்கே பாருங்க, இங்கே தான் நாங்கள் எல்லா பிளான்ட்டுமே இங்கே தான் வாங்குவோம். அப்படியே ஒரு ஒரு ஏதேன் தோட்டம் மாதிரி இருக்கான், சூப்பராக இருக்கும். இங்கே வாங்கின எல்லா பிளான்ட்டுமே நம்மளுக்கு பொழைச்சிருச்சு. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த இங்கே அதுக்கு அந்த வீட்டுக்கு வைக்கிற எல்லா ஷோ பொருட்கள்லாம் இருக்கும், அதையும் காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, வீட்டுக்கு வேண்டிய எல்லா பொருட்களும் இங்கே பாருங்க.
ஆ.
இந்த இது மாதிரி தான் பாருங்க. இங்கே பாருங்க, கற்றாழை அதோடு சேர்ந்தது. இங்கே பாருங்க, எல்லா தொட்டிகள் எல்லாமே பெரிய நர்சரி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, புல்லு எல்லாமே விதவிதமாக வச்சுருக்காங்க. வாங்க இங்கெல்லாம் பாருங்க. கட்டாயம் இந்த ரூட்டில் நீங்கள் மதுரை ரோட்டு, திண்டுக்கல் ரோட்டில் வந்தால் வந்து பார்த்துக்கோங்க. அதெல்லாம் குரோட்டன்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.